தாம்பரம் அருகே சூப்பர் மார்க்கெட்டை குறிவைத்து வாரம் ஒருமுறை மட்டும் பொருட்களை திருடும் கொள்கை திருடன் இந்த வாரம் வசமாக சிக்கிக் கொண்டிருக்கிறார். திருடிய பொருட்களை குறைந்த விலைக்கு விற்று பணம் பார்த்து வந்த பக்குவ திருடனின் பின்னணி என்ன?
சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்களத்தூர் பகுதியில் பெரின் சூப்பர் மார்க்கெட் கடை இயங்கி வருகிறது. வழக்கம் போல கடை பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த போது பொருட்களை வாங்க வந்த நபர் ஒருவர் காய்கறிகளை கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு பில் போடும் இடத்திற்கு சென்றுள்ளார். அவசரமாக வேலை இருப்பதால் உடனே தனக்கு பில் போட்டு கொடுங்கள் என்று கூறியதால் அவர் எடுத்து வந்த காய்கறிகளுக்கு எண்பத்தி ஒரு ரூபாய் பில் போட்டு கேஷியர் பணத்தை வாங்கியிருக்கிறார். உடனே அங்கிருந்து நகர்ந்து சென்றவரை பார்த்த ஊழியர் அதிர்ச்சியடைந்தார். அவரது கூடையில் பில் போட்ட பொருட்களை தவிர்த்து கூடுதலாக மேலும் பல பொருட்கள் இருப்பதைக் கண்டு உடனே மேலாளரிடம் கூறி அந்த நபரை தடுத்து நிறுத்தினர். பில்லையும் உங்க கூடையையும் கொடுங்கள் பார்க்க வேண்டும் என்று கூறியதும், நான் யார் என்று தெரியுமா? முடிச்சூர் லோக்கல் ஏரியாவில் பெரிய ரவுடி, என்னுடைய பேகை சரிபார்க்க உனக்கு எவ்வளவு தைரியம் என்று கூறி மிரட்டி உள்ளார். ரவுடி என்றதும் பயந்து போன மேனேஜர் உடனே போலீசாருக்கு போன் செய்து வரவழைத்துள்ளார். விரைந்து வந்த போலீசார் கூடையில் உள்ள பொருட்களை சரிபார்த்தபோது காய்கறிகளுக்கு மட்டும் பில் போட்டவர் நெய், ஓட்ஸ், சாக்லேட், எண்ணெய் போன்ற மூவாயிரம் ரூபாய் பொருட்களை பில் போடாமல் எடுத்து செல்ல முற்பட்டது தெரிய வந்தது. அதன் பின்னர் அந்த நபரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்ட போது முடிச்சூர் லட்சுமி நகர் பகுதியைச் சேர்ந்த பழனி என்பதும் அவர் பெரிய ரவுடியெல்லாம் இல்லை, கால் டாக்ஸி ஓட்டுநராக பணிபுரிந்து வருவதும் தெரிய வந்தது. கடந்த இரண்டு மாதங்களாக வாரம் ஒரு முறை சூப்பர் மார்க்கெட் கடைக்கு வந்து பொருட்களை அள்ளிக்கொண்டு நூறு இருநூறு ரூபாய்க்கு மட்டும் பில் போட்டுவிட்டு மூவாயிரம் ரூபாய்க்கும் மேற்பட்ட பொருட்களை திருடிச் சென்றதை ஒப்புக்கொண்டார். கடையிலிருந்து எடுத்து செல்லும் பொருட்களை உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு குறைந்த விலைக்கு விற்பனை செய்து பணம் சம்பாதித்தது ஒப்புக்கொண்டதை தொடர்ந்து பழனி மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கால் டாக்ஸி ஓட்டிக்கொண்டே சூப்பர் மார்க்கெட்டில் வாரம் ஒரு முறை கைவரிசை காட்டி குறைந்த விலைக்கு பொருட்கள் விற்பனை செய்து பணம் சம்பாதித்து வந்த கால் டாக்ஸி ஓட்டுநர் முதல் முறையாக கடை ஊழியர்களிடம் சிக்கியிருக்கிறார்.